ஓம் நம சிவாய நமக.
முருகானி எனக்கு விட வேண்டாம். நமச்சிவாய.
அன்பாகவே பாவம் பயந்து கொண்டிருக்க எனக்கு நீ நல்வர வருவாய் தேவா.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சக்தியாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஆதி சிருஷ்டியாவது முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் வருவதன் காரணமாக அசுரனான சுக்கராச்சாரியார் சுரசியின் மாயையை பழித்து அசுரன் அழைக்க சென்று கட்டளையிட்டார். அதன்படி சுரசியாப்பட்டவள் காலை எழுப்படி காசியம் மூடி முதல் ஜாம சூரனையும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்கமுனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாரணையும், நான்காம் ஜாமத்தில் அஜமு என்றவனை பெற்றார்கள். அவர்களோ அரணை குந்த போதிந்து அதோட வரவேற்று பெற்று விமனை கர்மத்தை விண்ணவரை சேவைத்து பக்தரை விசித்து வந்தார்கள். இருந்த தேவர்கள் அனைவர் ஒன்று சேர்ந்து எனது தந்தை சிவபெருமானை கண்ட முறையிட சிவபெருமானோ கோபத்தால் நெற்றிக்கண் திறக்க நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் கிளம்ப ஆறு தீபங்களையும் அகில இவனாகப்பட்டவன் கரத்தில் தாங்கி வெப்பத்தின் சுமையான கங்கையிட ஒப்படைக்க கங்கையாகப்பட்டவள் கையில் உள்ள சரவண மத்தியில் இறக்க அதன்படி அருவருமாகி அனாதி பலவா ஒன்றாய் பிரமமாய் நினைத்த முதல்வழியாக கருணைக்குள் முதலார் கடவுள் ஒன்று ஒரு திருமுருகன் வந்துத்தான் உலகமிய என்பவர் யாம் உதவித்தோம் உதவித்து பக்தர்களையும் தேவர்களையும் இசைப்படுத்திய சூர மனிதன் மரக்கனை இருவராக பிறந்து ஒருவாரி சேவர் கொடியாகவும் மற்றொருவாரி மயிலாக ஒன்று தேவ சேவர் வட்டமும் விட்டு தெய்வ மறந்து என்னை நாடில் பக்தருக்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அதோ வீணாகரப்பிரியர் என்னுடைய மைத்துனர் நாரதர் வந்து கொண்டிருக்கின்றார். காரணம் யார் இவர் பின்னே மணி யோசியர் முன்னே போல நாரதர் வருகிறார் பின்னே அவருடைய கவனம் வந்திருக்கிற முன்னே சற்றே கவனித்து பார்க்கலாம்.
ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி,
ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கு மொழி எழுதி ஆயிரம் எழுதி போதே முருகா உன்னை பார்த்து விட்டேன் பாட்டதற்கு.
கோடி பணம் திரட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, பணம் திரட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, கோடி பணம் திரட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, பாடுபட்டு குலைந்தேன் முருகா உன்னை பார்த்து விட்டேன் வீடதற்கு. முருகா ஆயிரம் பாட்டெழுதி
ஆயிரம் எழுதி வந்தேன்
பார்த்து விட்டேன் பாட்டதற்கு.
ஆவி நிலைக்கும் என்று ஆடுகின்ற கோடியில் ஆவி நிலைக்கும் என்று ஆடுகின்ற கோடியில் பாவியென துடிக்கிறேன் முருகா உன்னை பார்த்து விட்டேன் துயர் எதற்கு. ஆயிரம் பாட்டெழுதி ஆயிரம் எழுதி வந்தேன் முருகா உன்னை பார்த்து விட்டேன் பாட்டதற்கு.
வருக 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 நாரத பிரம்மமே வருக. உங்களுடைய வருகை நல்வரவாக இருக்கட்டும். இருந்தாலும் தாங்கள் வந்தவுடனே இந்த கலைவாசனம் வேறு பெறுவடைகின்றது. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. தமிழ் கடவுளாகிய தாம் தங்களை வரவேற்காமல் இருக்க முடியுமா? நேரத்திலே எப்படிப்பட்ட வரவேற்புகளை கொடுக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் யாவும் இசை மேதையே,
எனதல்வு துயர்வான தமயோகியே,
எனது துயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான கோலத்தை
மனிதாபிமானத்தை கனிவான மோனத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதியுவியே,
அமைப்போடு வரவேற்கும் அதியோகியே,
இனிதான சுரஞான இசை மேதையே, அருள்மாலையர் சுரர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அளித்திடும் வல்லவரே,
அகங்காரனின் குணம் கொண்டவா அகத்தே வல்லவரே.
நீரும் இங்கெல்லாம் சென்று
நாரதரே,
நீர் எங்கெல்லாம் சென்றீர் நேராக ஏது கண்டீர்,
நீங்களாம் சென்று நேராக என கண்டு
நீ கண்டது எனக்கு உரைத்தனவே,
நீ கண்டது எனக்கன்று உழைத்திடுவீரே.
இனிதான சுரஞான எங்கே சென்றீர்கள், என்ன கண்டீர்கள், எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
அற்புதமான ஒரு வரவேற்பு. ஆறுமுக பெருமான் திருவாய் மலர்ந்து அடியேனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலிலே நன்றி. நன்றியை தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழு முதற்பொருள் கணபதியை தொழுது கந்தனை காண வேண்டும் என்று எண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக பூலோகத்தை நோக்கி வரும் பொழுது வேள்வி மலை சாரலின் அடிவாரத்தில் சிற்றூர் வனத்திலே கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன் அடியே.
முன்பொரு நாள் கொண்டு வந்தீர்கள் என்று கண்டு வந்திருக்கின்றீர்கள்.
அது ஞானக்கனி, இது மோனக்கனி.
கொண்டு வந்தனால் கிடைத்தது என்று கண்டு வந்தனால் கிடைக்கப் போவது.
பழனி அதை காட்டிலும் இனி ஒரு ஸ்தாபனம்.
தாங்கள் பார்த்திருக்கிற சாதாரண கனியா இருக்காது.
அது சாதாரண கனி அல்ல.
அதனால கனியினுடைய பெருமைகளை மகத்துவப்படுத்தக்கூடிய நாவால் எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
இதோ
மாங்கனிக்கும் தேன்கவழி வள்ளிக்கும் வேணிக்கும் ஒரு மோகனியை கண்டு மனம் சோறு தேடார் கடிந்தேன்.
மாங்கனிக்கும் தேங்காய் மங்களைக்கும் மேலினைக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் போரித்தே.
ஐயா முருகையா,
ஐயா முருகையா,
குமரா முருகா முருகா. அக்கடியை இக்கணமே,
அக்கரியை இக்கணமே,
அக்கடி இக்கணமே,
அக்கரியை இக்கணமே,
கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கடி இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. நின்னையே என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, நின்னையே என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சரியோடு சரணமைது.
கனி எப்படி கனியுடைய பெருமையை இசையோடு கேட்கின்ற பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற மாமணிக்கு தருந்ததனி பங்கனிக்கு மேலிருக்கும் பூமணிக்கு நம்ம முறித்தேன் அக்கனியை ஏற்கனவே கொய்யாமல் கொய்தனைக்கும் சிறப்பு கட்ட காரணத்தினாலே கனியுடைய விவரங்களை வேற சாக்கியங்களை கேட்கலாம் நினைக்கின்றேன். சாக்கியமில்லை முனியே சாக்கியமில்லை முனியே மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட நீர் அலை குட்ட
கண்ணீரை குற்ற சாக்கியமில்லை முனியே முனியே முனியே.
சுவைதரும் தேன்கனியே
பார்க்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்,
பார்க்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
அதை நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் சுவை தருது கனியே கனியே கனியே.
பார்க்கக்கூடிய பறவையிலே இவர்களுக்கு சுவை தரும்.
முருகா, பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசிக்கலாம், அனுபவிக்கணும்.
கண்ணால், காதால், நாசியால், நாவால், உள்ளத்தால் ஆக ஐம்புலனுக்கு தருவது அந்த கனியை இது நேரம் அந்த பட்சிகள் பட்சிகள் கண்டாகி நேரம் அதை பற்றி
அனுபவி
பச்சைகள் கல்லாகி நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டால் கண்டார் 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 பட்சிகள் கண்டார் ராமனை பற்றி பட்சி தேடாதோ சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் குமரா முருகா முருகா முருகா.
பட்சிகள் கண்டார் முருகா
பட்சிகள் கண்டால் கையால் பட்சமுடனே செல்வீர் முருகா, பட்சமுடனே செல்வீர் செல்வி செல்வி செல்வீர்.
பட்சிகள் என்றால் கனி என்றாலே பட்சிகளுக்கு பிரியம் இருந்தாலும் பறந்து ஓடுகிறது. என்ன காரணமாக பறந்து ஓடுகிறது அப்படி என்றால், ஆக எட்டி பிடிக்கணும் காரணத்தினாலே எட்டாத கொம்பு எட்டாத கொம்பு இருக்கும் கனியை, எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம், எப்படி கொய்திடலாம்?
எட்டும் படிக்கிறேன்
எட்டும் படிக்கிறேன்.
எட்டும் பிடிக்கிறேன் கொம்புண்டு அதை பற்றி, எட்டும் பிடிக்கிறேன் கொம்புண்டு அதை பற்றி. ஏறி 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 பறித்திடலாம் பறித்திடலாம் பறி.
8 மணிக்கு அது கொம்பௌண்ட் வெளியெல்லாம் பார்க்கின்ற பொழுது தாங்கள் கண்டு வந்தது
கனியே கிடையாது, கண்ணியைத்தான் கண்டேன்.
யாரவள்?
அவர்தான் சுந்தரவள்ளி.
ஆதியிலே கொடுத்த வாக்கு, நீதி வாக்கை நிறைவேற்ற வேண்டும்.
பாதி வாக்கு முடிச்சு தெய்வானியா முடிச்சுட்டீங்க, அதுதான் கடமை.
அமுதவள்ளி சுந்தரவள்ளி சொல்லக்கூடிய இரண்டு பெண்களுக்கான வரகுணத்தின் பிரகாரம் அமுதவள்ளி சொல்லக்கூடியவளை தெய்வ யானை என்ற பேரோடு நீங்க எல்லாம் சேர்ந்து திருப்பரங்குன்றத்துல பரிசா கொடுத்துட்டீங்க.
உண்மைதான்.
இளையவள் வள்ளியை பாட்டு.
ஆமா, மனம் முடிக்க வேண்டும் அவளுடைய இனத்திற்கேற்றவாறு.
அந்த வழி என்ன செய்ய வேண்டும்? எந்த விதத்திலே?
அதாவது சாதி அபிமானம் சன்னியாசி கூட ஒன்றுவான்.
ஆமா,
அது மாதிரி அவள் வசிப்பது வேடுவ குலம். அந்த குலத்திற்காக தாங்கள் ஒரு வேடனாக உருக்கொண்டு ஒரு மானை தேடி சேர்ந்து கொண்டு சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமண கோலத்தை காட்டிட வேண்டும். இந்த காந்திநகர் மக்கள் எல்லாம் கந்தனின் காதல் திருமணத்தை கண்டு ரசிக்க வேண்டும்.
தாங்கள் கூறியபடி வேடனாக சென்று அந்த வழி வாதத்துக்கு என்பது காட்சி கல்யாணம் தாங்கள் வர வேண்டும்.
இதுவே என் அவா. கண்டிப்பான முறை பாமாலை ஒன்றை பாடிக்கொண்டு மாலை மாற்றுவதற்கு பூமாலையாக கரமேந்தி மூன்று மாலையோடு வருவான் இந்த முனிவன்.
வருகின்ற பொழுது கையில 2 மாலை, நாவிலே பாமாலை, 3 மாலை வரக்கூடிய மிருகவருக்கு எங்கு சென்றாலும் எல்லாம் வல்ல கந்தனுடைய அருளோடு செல்லவிடமெல்லாம் வெற்றி வாகை சொல்ல வேண்டும். கல்யாணத்துக்காக வேண்டிய வேலை
கண்டிப்பான முறையிலே கல்யாணத்துக்கு யாரு பாக்குறது?
ஆக வேண்டிய வேலையெல்லாம் வேலையெல்லாம் வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு இருக்காங்க.
கல்யாணத்துக்கு ஆகிற வேலை யாரு பாக்குறது?
அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
உங்களுக்கு இன்னும் இந்த வீடு கட்டுற வேலை முடியும் போகல போல.
வாங்க வேடுவரே.
இருக்கணும். ஏன்னா நீ சொன்ன மாதிரி நினைச்ச மாத்திரத்துல, நினைச்ச தொகைக்குள்ள, நினைச்ச காலத்துக்குள்ள இந்த வீட்டு வேலையும் கல்யாணம் வேலையும் முடியாது.
ஆமா ஆமா, நம்ம ஒரு கண்டிப்பா
அதுக்கு ரொம்ப மெனக்கெடுக்கணும், ரொம்ப படாத பாடுபடணும். அதனால மலை ஏறி போனாலும் அதனால நீங்க மாப்பிள்ளை குளத்தோட வந்தா போதும், நாங்க அதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிறோம்.
மாமி மச்சினு தைய வேணும். சரி, மற்ற வேலைகள்லாம் நீங்க பாத்துக்கிறீங்க. சரிங்க சரிங்க.
பாத்துக்கிறோம். சென்று வாருங்கள். கந்தனின் காதல் திருமணத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பை இறைவன் எமக்கு அளித்திருக்கிறான். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமாயா? கடவுளுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய வேலை யாருக்கடா இருக்கு? நமக்கு தானே இருக்கு. ஏன்னா இறைவன் என்பவன் சாட்டை, நாமெல்லாம் பம்பரம். அவன் சுட்டு விடுகிறான், நாம் சுருண்டு கொண்டிருக்கிறோம். அவன் ஆட்டி வைக்கிறான், நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். அம்மா மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டே வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள்.
அந்த தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், பந்த வளர்த்து விட்டோம்.
மரபு கொடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபமில்லை, அவை ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
காலில் விலங்கிலிட்டோம், கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியமாடுகின்றோம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. வாழ்வு நிலைக்கும் என்று. வாழ்வு நிலைக்கும் என்று.